The Sandman season two July மூணாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்குடைய ப்ரீமியர் ஆக போகுது. இதோடைய சீசன் ஒன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல சீரிஸுடைய கதைகளம் என்னங்கிறத பார்த்துருவோம். ரெண்டு உலகங்களை மையப்படுத்திய கதை இது. ஒரு உலகம் பூமி, இன்னொரு உலகம் மக்கள் தூங்கும்போது அவர்களுடைய ஆன்மா போகக்கூடிய கனவு உலகம். அடுத்து ஹீரோவுடைய கேரக்டர் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கனவு உலகம்னு ஒன்று சொன்னேன்ல, அந்த உலகத்துடைய அரசன் நம்ம ஹீரோ தான். நல்ல கனவுகளை மக்கள்கிட்ட உருவாக்குறதும் மக்கள்கிட்ட உருவாக்கக்கூடிய கெட்ட கனவுகளை அழிக்கிறதும் இவருடைய வேலை. இப்போ இந்த சாண்ட்மேன் சீரீஸுடைய கதை என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் உலகப்போரில் தன்னுடைய மகனை இழந்த ஒரு வயதான நபர் மகனை ஏஞ்சல் ஆஃப் டெத்துன்னு சொல்லக்கூடிய அரசனை சிறைபிடிச்சு மிரட்டினா தன்னுடைய மகனை மீண்டும் உயிரோடு கொண்டு வந்துடலாம்னு மந்திரவாதிகளோட சேர்ந்து மந்திரங்களை ஓதுறாரு அந்த ஏஞ்சல் ஆஃப் டெத்தை சிறைப்பிடிக்கிறதுக்காக. இதில் என்ன நடந்துடுது, எதிர்பாராத விதமாக நம்ம கனவுகளின் அரசன் ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. இவருக்கு சக்திகளை கொடுக்கக்கூடிய ரெண்டு பெரும் ஆயுதங்களையும் இவர்கிட்ட இருந்து அவங்க பிடுங்கிக்கிறாங்க. பல வருட சிறைவாசத்துக்கு பிறகு தப்பிக்கிற நம்ம ஹீரோ தொலைஞ்சு போன ரெண்டு ஆயுதங்களையும் தேட களமிறங்க இதன் பிறகு நடக்கக்கூடிய ஃபேண்டசி த்ரில்லர் தாங்க திரைக்கதை. இந்த சீரீஸுடைய பாசிட்டிவ், இவங்க எடுத்துக்கிட்ட கதையும் கதைகளமும் சூப்பராக இருக்குது. விஷுவல்ஸ் பல சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ரைட்டிங் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே ரெண்டுமே ஆவரேஜ் தான். ரெண்டு ஆயுதங்களையும் ஹீரோ கண்டுபிடிச்ச பிறகு சீரீஸ் செம்மையாக போகும்னு பார்த்தா அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோனில் இருந்திருக்கலாம்னு தான் தோணுச்சு. அந்த ரெண்டு ஆயுதங்களும் வில்லன்கள்கிட்ட இருந்தப்பயாவது நிறைய வித்தையை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஹீரோட்ட வந்த பிறகு சிலாகிக்கிற அளவுக்கு எதுவுமே நடக்கலை. சீரீஸ் முழுக்க நம்ம ஹீரோ நடந்துகிட்டே தான் இருப்பார். விஷுவல்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக மாயாஜலம் மாதிரி சூப்பராக காட்டுவாங்க. பட் அதில் ஒரு உயிரோட்டமே இல்லாமல் சப்புன்னு போய்கிட்டு இருக்கு. சில போர்ஷனில் விஷுவல்ஸ் ரொம்பவே அவுடேட்டடாக இருந்தது. எந்த கேரக்டர்ஸுமே ஸ்ட்ராங்காக இல்லை. தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸும் வயலன்ஸும் சீரீஸில் அங்கங்கே வரும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.